ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நானும் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். வீடியோஸ் மட்டும்தான் அப்லோட் பண்ண முடிஞ்சிச்சு, நேரில் வந்து பேச முடியல. ஸ்கூல் காலேஜஸ்லாம் திறந்ததுனால as a mom I was very busy. இன்றைக்கி ஒரு புது டிஷ்ஷோடு உங்களை பார்க்கலான்னு நினச்சேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பூண்டு புளிக்குழம்பு, peerkangai poriyal. இந்த peerkangai poriyalுக்கு தேவையான பீர்க்கங்காய் வந்து என்னோடய கார்டன்லேருந்து எடுத்தேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா 4 பீர்க்கங்காய் காய்ச்சிருந்தது. அதோட வீடியோ, அந்த என்னோடய கார்டன் பீர்க்கங்காய் எப்படி வளர்ந்துருக்கு அதெல்லாம் வந்து ஒரு ஸ்மால் வீடியோ கிளிப் போட்டிருக்கேன், பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு அது. இந்த பூண்டு புளிக்குழம்பு வெரி சிம்பிள். எங்கள் மாமியார் கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அவங்க ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க.
பாருங்கள், முதல்ல பீர்க்கங்காவை கார்டனில் பார்த்துட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் நம்ம கூட்டு செய்யலாம். இங்கே பாருங்கள், இது ஒரு பீர்க்கங்காய் இங்கே ஒன்று இருக்கா, அப்புறம் இங்கே ஒன்று இருக்கா, அப்புறம் இங்கே ஒன்று நல்லா பெருசாக இருக்கா. I think இது மட்டும்தான் நம்ம எடுத்து இப்போ குக் பண்ணலாம். இன்னொன்று இங்கே ஒன்று பெருசு இருக்குது.
இந்த புளித்துண்டை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் உடனே புளிக்குழம்பு பண்ணுறீங்கன்னா ஒரு வார்ம் வாட்டரில் ஊற வைங்க. அப்படி இல்லைன்னா கோல்டு வாட்டர் is fine. பூண்டு புளிக்குழம்புக்கு பண்ண வேண்டிய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம், இது ரெண்டையுமே அழகாக சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த பூண்டு வந்து நல்லா வெந்து சாப்பிட முடியும். முழுசாக இப்படியே போட்டிங்கன்னா சம்டைம்ஸ் குழந்தைங்கள்லாம் எடுத்து வெளியே போட்டுருவாங்க. அதனால் சின்னதாக கட் பண்ணிங்கன்னா நல்லா வெந்துடும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் நிறையாவே கருவேப்பிலை இருக்கட்டும். அப்புறம் வெந்தயம், இதுதான் மெயினு. கடுகு போடலாம், ஆனால் வெந்தயம் தான் மெயினாக போடணும். அப்போ தான் புளிக்குழம்பு நல்லா வரும். புளிக்குழம்புக்கு தக்காளி போடணும். ஏற்கனவே புளித்தண்ணி இருக்கிறதுனால தக்காளி நிறைய போட வேணாம். சின்ன தக்காளியாக ஒரு 1.5 தக்காளி போடலாம். பாருங்கள், இப்போ நல்லா இந்த பொடி இந்த சைஸில் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. புளிச்சாரும் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு முக்கியமான பொருள் இந்த பூண்டு புளிக்குழம்புக்கு பண்ணுறது நல்லெண்ணெய். அது நிறையவே ஊற்றி புளிக்குழம்பு பண்ணுங்கள். நிறைய எண்ணெய் ஊற்றினா தான் அந்த புளிக்குழம்பு மேலே வந்து அந்த எண்ணெய் நிற்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கெடவும் கெடாது. நீங்கள் 1 வீக் வச்சு கூட சாப்பிடலாம். நல்லா கடாய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெயும் ஊற்றலாம். நான் சொன்ன மாதிரி நிறைய எண்ணெய் தேவைப்படும் இதுக்கு. அப்போ தான் புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வெந்தயம் போடலாம். வேணும்னா நீங்கள் கடுகும் போடலாம். நான் வெந்தயம் போட்டு தான் பண்ணி பழக்கம் எனக்கு, அதனால் வெந்தயம் போடுறேன். கருவேப்பிலை போடுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம பூண்டை ஆட் பண்ணி பூண்டையும் நல்லா வதக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போவே பூண்டையும் சேர்த்துருங்க. இது ரெண்டும் நல்லா வதங்கின பிறகு தான் தக்காளி சேர்க்கணும். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரையும் வதங்கட்டும். பாருங்கள் எண்ணெய் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எண்ணெய் மிதக்குதுல்ல, இதுதான் அதோட ஹைலைட்டு இந்த புளிக்குழம்புக்கு. எண்ணெய் நிறைய இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு கொஞ்சம் உங்களுக்கு தேவைக்கேற்ப, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், தனியாத்தூள். இது கொஞ்சம் வதங்கி அந்த பச்சை வாடை போனோடனே நம்ம ஃபைனலாக புளி தண்ணி சேர்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி நல்லா கொதிக்குது, அந்த எண்ணெயெல்லாம் நல்லா வெளியே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணியை ஊற்றிடலாம். புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெய் மேலே வந்துருச்சு, அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜ் தான் புளிக்குழம்பு ரெடியான ஸ்டேஜ். இதுக்கு மேலே நம்ம ரொம்ப கொதிக்க விட வேணாம். இப்போ எடுத்துடலாம் ஸ்டவ்லேருந்து. இந்த மாதிரி இது என் தோட்டத்தில் வந்த பீர்க்கங்காய். இப்போ இந்த புளிக்குழம்பு, பூண்டு புளிக்குழம்புக்கு காம்பினேஷன் பீர்க்கங்காய் கூட்டு பண்ண போகிறோம். பாருங்கள் இந்த பீர்க்கங்காய் ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னும் ரெண்டு இருக்குது, நான் இது ரெண்டு மட்டும் தான் இப்போ பண்ண போகிறேன். பீர்க்கங்காவை நல்லா சின்னதாக எப்படி கட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, காஞ்ச மிளகா போட போகிறேன். பச்சை மிளகா போட்டிங்கன்னா பீர்க்கங்காய் ஏற்கனவே பச்சையாக இருக்கறனால அந்த பச்சை மிளகா தெரியாது, குழந்தைங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்கும், அவங்க எடுக்க மாட்டாங்க அதை தனியாக. அதனால் காஞ்ச மிளகா போடுங்க. ஸோ அது தனியாக தெரியும், எடுத்துருவாங்க வெளியே. அப்புறம் வெங்காயம், உப்பு, மஞ்சத்தூள், தேங்காய் துருவல், அது கடைசியாக நம்ம இறக்குறப்போ போட போகிறோம். இவ்வளோ தான் பொரியலுக்கு தேவைப்படுது. கார்டனில் இரு, ஸ்டார்ட் ஃப்ரம் here நான் பேசுகிறேன் பாரு, இப்போ பாரு கரெக்டாக பேசுகிறேன். இந்த என் மூஞ்சியை பார்க்காத, அப்படி திரும்ப வாங்க போய் பார்த்து செய்ய போகலாம். இப்போ தெரியல, உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பாய். இதெல்லாம் கொஞ்சம் நீ எடிட் பண்ணும்.